எனது உயிர் அண்ணன் மற்றும் உறவுகளுக்கு எனது பணிவான வணக்கம் இன்று நாம் எல்லோரும் கூடியிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்து ஆர்ப்பாட்டமானது கொல்கத்தாவில் நிகழ்ந்த ஒரு கொடூர கொலை இன்னைக்கு நம்மளுடைய தங்கை நம்மளோடு இல்லை அவங்களுடைய மூச்சு காத்து நம்ம கிட்ட இல்லை அவங்க ஒரு சிறப்பான மருத்துவராக வருவதற்கான எல்லா தகுதியும் நேர்மையுமான இருந்த ஒரு தங்கை ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஒரு லட்சம் ஒன் லேக் செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் பீப்புள் கம்ப்ளீட் பண்ணுற ஒரு எம்பிபிஎஸ் சீட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் எம்பிபிஎஸ் சீட் எழுதுவாங்க எக்ஸாம் அதில் நமது தங்கை எம்பிபிஎஸ் பயின்று வெற்றிகரமாக அந்த கோர்ஸை முடித்து அதுக்கப்புறம் அவங்களுடைய பிஜி கோர்ஸ் இன் பல்மனாலஜி அதையும் தேர்ந்தெடுத்து அதாவது அதை தேர்ந்தெடுத்து செகண்ட் இயர் ஆல்மோஸ்ட் முடிக்கிற கிட்டத்தட்ட மணி கால் டியூட்டியில இருந்த ஒரு தங்கை முப்பத்தாறு மணி நேரம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அவங்க வீட்டில இருந்து வெளியில போகும்போது அவங்களுக்கு தெரியாது நம்ம வீட்டுக்கு திரும்ப மாட்டோம் அப்படின்னு நெஞ்சே பத பதைக்குது ஆக்சுவலா முப்பத்தாறு மணி நேரம் ஆண்கால் டியூட்டி முடிச்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை விடிய காலம் மூணு மணிக்கு சாப்பிட்டதுக்கு பிற்பாடு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செமினார் ஹால்ல போய் படுத்துருக்காங்க அவங்க அப்படா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி படுக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியாது நம்ம கண்ணை திறக்கவே மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல எவ்வளவு எவ்வளவு கொடூரமான ஒரு வன்புணர்வு உடம்புல ஒரு இடம் கூட விடலை மருத்துவ கூராய்வு ரிப்போர்ட் சொல்லுது அவங்களுடைய கண்கள் அவங்க போட்டிருந்த கிளாஸ்னால குத்தி ரத்தம் வந்திருக்குது மூக்குகள் உடைப்பட்டு இருக்கிறது வாய் லிப்ஸ்ல இருந்து ரத்தம் வந்திருக்குது வாய் உடைஞ்சிருக்குது ஹயாட்னு சொல்லக்கூடிய நெக் போன் உடைச்சு உடைக்கப்பட்டிருக்குது மார்பு மார்பில் இருக்கிற எல்லா எலும்புகளும் உடைத்து முறுக்கப்பட்டிருக்கிறது அப்டவன் வயிறு பகுதி சிதை உண்டு கிடைக்கிறது பெண்ணுறுப்பு நசுக்கப்பட்டிருக்கிறது கமுத்தி போட்டு அவங்களுடைய ஸ்பைனல் கார்ட் ஃபுல்லாவே முறுக்கப்பட்டிருக்கிறது இடது காலில் இரத்த கசிவுகள் பிளட் ஸ்டெயின்ஸ் அதே மாதிரி ரைட் ஃபிங்கரில் உடைவு ஒரு இடம் கூட விடலை என் தங்கையை சின்ன பின்னமாக்கி கால் பல்வி போன்னு சொல்லக்கூடிய அந்த போன் ஒரு பெண் உடம்பில்

என் தங்கை ஒரு ஒரு சாதாரண டெய்லியர் குடும்பத்திலிருந்து பிறந்து அவங்க அப்பா ஒரு பேட்டியில் சொல்றாரு பிள்ளை வந்து வீட்டில இருந்து காலேஜ் போற வரைக்கும் பாதுகாப்பாக போகணுங்கிறதுக்காக அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்ததாக சொல்றாங்க ஆனால் அவருக்கு தெரியல பிள்ளையோட பாதுகாப்பு அவருடைய இன்ஸ்டிடியூஷன்ல தான் சேலஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிறது அவளுக்கு தெரியல இத்தனை கொடூரங்கள் எங்கள் தங்கச்சிக்கு மட்டுமல்ல பல தங்கைமார்களுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது இருந்தாலும் உணர்ந்த நன்மடையும் மேற்கொண்ட பார்வையின் நிலத்தில் கொண்ட மாந்தர் செம்மை மாந்தர் திமிர்ந்தும் திரும்புவதில்லையாம் என்று என்னுடைய பாரதி எங்கள் அண்ணன் கற்பித்த பாலின சமத்துவத்தின் கோட்பாடுகளில் வழிவந்த நாம் தமிழர் கட்சியினர் என்னைக்குமே இந்த மாதிரியான வன்புணர்வுக்கும் இந்த மாதிரியான கோழி செயல்களுக்கும்

நான் பெண்ணாக பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டும் இந்த சமூகத்தில் நாம் தமிழர் கட்சி ஒன்றே தீர்வு என்று நான் நம்பிக்கையோடு தொடர்வேன் நம்முடைய போராட்டத்தையும் பயணத்தின் நன்றி வணக்கம் நான்